பிரான்சில் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நூற்று அறுபத்து மூன்று யூரோ எரிசக்தி காசோலையை பெறும் நிலையில் சிலருக்கு அதிகரிப்பு ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எரிசக்தி காசோலை என்பது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் தங்கள் எரிசக்தி கட்டணங்களை செலுத்த உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு பொது உதவி திட்டமாகும். கடந்த கால பிழைகளை சரி செய்து விநியோக செயல்முறையை நியாயமானதாக மாற்ற சில மாற்றங்களும் இம்முறை செய்யப்பட்டுள்ளன. வீட்டின் வரி வருமானத்தை பொறுத்து எரிசக்தி காசோலையின் பெறுமதி நாற்பத்தெட்டு முதல் இருநூற்று எழுபத்தி ஏழு யூரோக்கள் வரை மாறுபடும். இந்த தொகையை தகுதி பெற ஆண்டுக்கு பதினோராயிரம் யூரோவை விட அதிகமான வருமானம் இருக்கக்கூடாது. எனவே அரசாங்கம் குறிப்பாக தேவைப்படும் குடும்பங்களை குறிவைக்கிறது. மேலும் இந்த ஆண்டு பயனாளிகளை அடையாளம் காண்பதற்கு ஒரு பெரிய மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முதல் கொடுப்பனவுகள் ஜூன் மாதத்திலேயே செய்யப்படலாம். இந்த தாமதம் உதவியை எதிர்பார்க்கும் பயனாளிகளிடையே கவலையை ஏற்படுத்தினாலும் காத்திருப்பவர்களுக்கு உறுதியளிக்கும் வகையில் பணம் செலுத்துவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எரிசக்தி காசோலை தொகையில் சரி செய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் திட்டமிடப்பட்டுள்ளது. சில வீடுகளுக்கு அதிகரிப்பு இருக்கும். தரவு பிழைகள் காரணமாக சில வீடுகள் தங்கள் எரிசக்தி காசோலைகளை பெறாமல் போகலாம். தானியங்கி அமைப்பால் தோராயமாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகள் தவறவிடப்படலாம். இந்த சூழ்நிலையை நிவர்த்தி செய்ய ஒரு ஆன்லைன் போர்ட்டல் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாதிக்கப்பட்ட வீடுகள் தங்கள் நிலைமையை புகார் அளிக்க அனுமதிக்கும் ஒரு நடைமுறையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எந்த ஒரு குடும்பமும் புறக்கணிக்கப்பட்டதாக உணரக்கூடாது என்பதை உறுதி செய்ய விநியோக முறையை மேம்படுத்த அரசு தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.